ஐயோ, நம்மளை காப்பாத்த யாருமே இல்லையா?
ஏய், இவர்கள் என்னுடைய தாய் தந்தையடா. ஐயோ அம்மா, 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 ஐயோ என்ன பெத்த என் தாயே, ஐயோ அம்மா,
ஐயோ சாமி வந்துட்டா சாமி. ஐயோ கண்ணே சாமி.
அம்மா, ஐயோ
சாமி, என் புள்ள வந்துட்டாடா, என் புள்ள
அம்மா,
கண்ணே வந்துட்டாப்பா சாமி.
வந்துட்டாடா.
நான் வந்து விட்டேன் தாயே.
எங்களுடைய அலுக்கோலத்தை பாருப்பா, அலுக்கோலத்தை பாருப்பா, எங்க அலுக்கோலத்தை பாரு சாமி.
அம்மா, ஐயோ அம்மா,
தங்கம்,
தாயே,
நமக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சப்பா.
நம்ம எப்படி குடும்பம் வாழ்ந்த குடும்பம் எப்படி போச்சுன்னு பாருப்பா.
தங்கா, பட்டு பீதாவரம் கொண்டு வந்து பச்சை நிறத்தோடு இந்த பச்சை கிளிக்கு கொண்டு வருவனு சொல்லி பாலும் தடம் பார்த்து இந்த பச்சை என் தங்கம்
அம்மா, அம்மா,
இந்த பாவி நம்மளை விட்டுட்டு போயிட்டாடா.
ஐயோ என் தங்கை மடிந்து விட்டாளா? ஐயோ ஐயோ தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ அம்மா, தங்கனி மாண்டு நீயோ. ஐயோ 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 என் தங்கா, ஐயோ நீ மனித அம்மா,
என் புள்ள அழுது செத்துருவாங்க.
அம்மா நீ மண்பாவா தங்கா சேர்ந்தாயம்மா. ஐயோ தங்கா, ஐயோ அண்ணனை காணாம மாண்டு மனிதட்டியா தங்கா. ஐயோ அம்மா, அண்ணன் வந்திருக்கிறப்பா அம்மா, தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ தங்கா, ஐயோ
தங்கம்
சாமி வாப்பா கண்ணே
அம்மா தங்கா,
சாமி,
வாப்பா சாமி.
ஐயோ ஆசையோடு என் கூட பிறந்த என் தங்கா, இந்த அண்ணனை காணாம எப்படி அம்மா உயிரை விட மனசு வந்தது அம்மா?
ஐயோ அவன் மாண்ட மடிஞ்சு போயிட்டான் சாமி.
ஐயோ
சாமி, தங்கம், நீ அழுது நான் உன்னையும் இழக்க விரும்பல சாமி.
ஆமாப்பா சாமி.
தங்கம், எந்திரிச்சு வா சாமி.
ஐயோ, ஆசையோடு அண்ணன் வருவா, பட்டு புடவை வாங்கி வருவார் என்று என்னால எண்ணமெல்லாம் கொண்டிருப்பாரே என் தங்கா.
தங்கம்,
ஐயோ உன் என்னை ஏடாமல் போய்விட்டதா தங்கா?
யாரு கண்ணு பட்டுதோ தெரியலப்பா. மழையா வளர்ந்த அந்த குடும்பம் மண்ணாயி போச்சு சாமி. தக்கா தங்கச்சி தான் போனா போட்டு சாமி.
அம்மா
நானுமே நான் உன்னை இழக்க விரும்பல. நடந்தெல்லாம் போகட்டும். இந்த பாலும் பரமசிவனுக்கு அன்றாடு சூரியன் உதயமானா நீயே கதின்னு சொல்லி அல்லும் பகலும் நான் ஆதரித்த அந்த ஆதரிக்கும் தெய்வத்தை வழிபட்டனே. அந்த பாலும் பரமனுக்கு கூட கண்ணு இல்லாம போச்சு அப்பா.
அம்மா, யாரம்மா இதெல்லாம் செய்தார்?
கருணாகரா,
இதுக்கு யாரம்மா காரணம்?
கங்காதரா, கௌரி மனோகரா, எல்லாமே இழந்து நிக்கிற இந்த நேரத்தில் கூட எனக்கு வந்து நீ ஆதரவு கொடுக்க கூடாதா?
அம்மா,
எங்கள் இசை என்னைக்கார் ஐயா?
ஐயோ
மகனே,
ஈசா பரமேசா பரம கடவுளே,
பகவானே, கைலேநாதா,
எங்களை காப்பாத்து சுவாமி.
பரமேசா என்னைக்கார் ஐயா?
பகவானே, ஈசா பரமேசா பரமக்கடவுளே, எங்களை காப்பாத்து சுவாமி.
எங்களை ஏன் இப்படி ஏறிட்டு பாக்குற? ஐயா பிள்ளைகாரி எதிர்த்தவா
பகவானே,
கருணாகரா,
ஐயோ
பாடி எங்க ஐயா?
ஐயோ அப்பா,
சாமி பிரமாணி பண்ணவா?
ஈசா பரமேசா பரமக்கடவுளே,
ஐயோ சிவபெருமானே,
இதுக்கு மேலையுமா எங்க வேதனையும் நீ பார்க்கணும் கருணாகரா.
எங்களை காப்பாத்து சுவாமி.
ஐயா நீ அழகான சத்தேரி பரமந்தம் போலுண்டா.
ஐயோ என் குடும்பம் இப்படி சீரழியணுமா சிவபெருமானே?
என் ஆதிசிவனே நீ வாவா.
அம்மா, எங்கள் சிவன் வரமாட்டாரப்பா.
அவர் வரமாட்டாரப்பா. என் ஆதிசிவனே நீ வாவா.
எங்களை காப்பாத்து பகவானே. ஈசா பரமேசா பரமக்கடவுளே, எங்களை காப்பாத்து சுவாமி.
நாங்க என்ன சாமி, நாங்க ஒரு பொல்லாத துரோகம் பண்ணோம் ஆண்டவா.
சுவாமி.
அம்மா, அப்பா,
ஓ
ஓ
சிவாய நமக.
சிவபெருமானே,
சிவாய நமக.
தாயே நான் இருக்கேன்.
யாரும்
அம்மா,
யாரும் பேசுறாங்களப்பா.
நீ அஞ்ச வேண்டாம் அம்மா. மங்கையாரே அம்மா, சிவன் வந்து விட்டாரம்மா. அம்மா தாயே, சிவன் வந்து விட்டாரப்பா.
பவானி,
சிவன் வந்துட்டாரா? சிவபெருமானே, அஞ்சாதீர்கள். கத்தி கதறி கண்ணீர் விட்டு அழுகாதீர்கள். இந்த அதிசயமா நான் இருக்கின்றேன். உங்களுக்கு என்ன நேர்ந்தது?
இருந்து என்ன சாமி செய்ய?
ஏன் இந்த கோலம்?
நீ இருந்து ஏதாவது ஒரு பிரயோஜனம் உண்டா?
ஏனம்மா?
ஒரு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் உண்டா? எல்லாமே முடிஞ்சு போன பின்னாடி, என் அடிமரமே வேரோடு சாய்ந்த பின்னாடி, இன்னுமே இலைய பத்தி பேசி மலையை பத்தி தண்டை பத்தி பேசி என்ன சாமி பிரயோஜனம் இருக்கு?
என்ன சாமி புண்ணியம்?
ஏனம்மா?
எங்களுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு.
தாங்கள் மட்டும் என்ன, இதற்கு முன்னமே நான் நினைத்திருந்தால் உங்களுக்கு கெதைக்கு நான் ஆளாக விடுவேனா?
நான் தான் காலை சொல்லுவதையுமானா கைலாசநாதரே கதி என்று கண்ணீரிட்டு இருந்தமே சாமி.
அனைத்து முடிந்ததுக்கு அப்புறம் அல்லவா நினைக்கிறீர்கள்?
எங்க மேல உனக்கு கருணையே இல்லையா ஐயா?
என்னை துதி செய்யவில்லையே, நான் என்ன செய்வேன்?
உண்மையிலே இன்னும் எங்களை ஆதரிக்க வந்தது உண்மையாக இருந்தா ஐயா, கடலால கடல் போல் குவிந்திருக்கிறது காசு பணம் எல்லாம், அந்த பாலு பணம் எல்லாம் யாருக்குமே உதவாம போச்சு சாமி.
அம்மா, ஆஹா அம்மா,
இறைவா, உண்மையிலே எங்கள் மீது உனக்கு கருணை இருக்குமே ஆனால் இந்த பாலும் காட்டுக்குள்ள என் பச்சை குழந்தை மடிந்து கிடக்கிறா, அவளை மட்டும் எழுப்பி கொடுத்துருங்க சாமி.
என் தங்கைக்கு மட்டும் உயிர் கொடுங்கள் ஐயா, நாங்க ஏதாவது செய்து பிழைத்துக் கொள்கிறோம்.
எனக்கு அதுவே போதும் சாமி.
அப்படியா? உன் தங்கிக்கு உயிர் வேண்டுமா?
உண்மைதான் சுவாமி, உண்மைதான் ஐயா.
உன் மகளுக்கு உயிர் வேண்டுமா? அம்மா, உயிர் கொடுப்பது பெரியதல்ல. மாண்டவர் உயிர் பிழைத்தால் இந்த மண்ணிடம் இடம் கொள்ளாது. செத்தவர் உயிர் பிழைத்தால் இந்த சீமையை இடம் கொள்ளாது. அதனால ஆண்டாண்டு அழுதாலும் மாண்டவர் உயிர் பிழைப்பதாக இல்லை.
ஐயா, இதை சொல்லவா நீ கையில மலையிலிருந்து ஓடி வந்த?
இல்லை அம்மா,
இனி வராமையே இருந்திருக்கலாம் சாமி.
அப்படி அல்ல.
இறைவா, எங்களுக்கு வேற ஒண்ணும் வேண்டாம் சாமி. காசும் வேண்டாம், பணமும் வேண்டாம். மண்ணு தள்ள என் புள்ள இருக்கா, அரமனைக்கு புள்ள இருக்கும்போது உரம்பரைக்கு ஒரு புள்ள வேணும்ல.
ஆமா,
நான் ஆசையா வளர்த்து என் புள்ளைய மட்டும் எழுப்பி கொடுத்துருங்க சாமி. எங்களுக்கு வேற ஒண்ணுமே வேணாம் சாமி.
சிவபெருமானே,
இனிமே மலை ஏறி நாங்க விறகு ஒடிச்சு போறோம், எங்க புள்ளையும் நாங்க காப்பாத்திடுறோம்.
ஆமா சுவாமி, தங்கைக்கு மட்டும் உயிர் கொடுங்கள் ஐயா.
என் புள்ளையும் எழுப்பிடுங்க சாமி.
இல்லை அப்பா, முடியாது. இருந்தவர் இருந்தவர் தான்.
சிவபெருமானே, மாண்டவர்
இன்னைக்கு எதுக்கு தான் இங்க வந்தீங்க?
சொல்லுங்க
சிவபெருமானே, மாண்டவர் உயிர் பிழைத்தால் மானிடம் இடமல்லாது.
ஆமா,
சரி, இருந்தாலும் எனக்கென்று இருந்தது 3 உயிர் இருந்தது.
வேறு எது வேண்டுமானால் கேளுங்கள்.
அதிலே என்னுடைய தங்கை மடிந்து விட்டால் எனக்கு இருப்பது என்னுடைய தாய் தந்தை இருவர் தான்.
ஆமா
இவர் இருவருக்கு கண்ணேத்திர மட்டும் கொடுங்கள் சுவாமி.
சுவாமி,
ஐயா ஐயா
எனக்கு பார்வையே வேணாம் சாமி.
ஆகட்டும், அதை வேணால் நிச்சயமாக நான் தருகிறேன்.
இந்த பால உலகத்தை பார்வை இருந்த பொழுது நான் பார்த்ததெல்லாம் கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. இந்த வேதனையை சுமந்த இந்த உள்ளத்துல மறுபடியும் இந்த பார்வையை பெற்று இந்த பால உலகத்தை நடக்கிறதா என்னால கண்ணில் காண முடியாது.
வேண்டாம் சுவாமி,
எங்க உயிரை கூட எடுத்துக்க சாமி, எனக்கு பார்வையே வேணாம். உன்னைய பிள்ளைய எழுப்பி கொடுங்க, இல்லைன்னா நீங்க போங்க சாமி.
எங்க பிள்ளை உயிர் கொடுங்க.
சிவபெருமானே,
இல்லம்மா, தங்களுக்கு கண்கள் வேண்டாம் தருகிறேன்.
சாமி
உன் மகளுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
சாமி,
இருந்தது எது வேண்டும் கேளுங்கள்.
அம்மா
நீ என்னைக்கு சொன்னாலும் நீ அதே தான் சொல்ல வர போற. தங்கா, ஒரு பிள்ளையை இழந்து விட்டு நான் பார்வை இழந்து என் பிள்ளையை நான் இழக்கலப்பா.
தாயே,
ஏதோ வந்ததே வந்தாரு, ஒரு கொஞ்ச நாளைக்கு நம்ம முகத்தையாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்த சிவபெருமானை பார்வையை கொடுத்துட்டாரு போக சொல்.
சிவபெருமானே, என்னுடைய தாய் தந்தை இருவருக்கும் கண்ணேத்திரத்தை கொடுங்கள் ஐயா.
அப்படியா? அப்படியே தருகிறேன். இதை இப்பொழுது தருகிறேன்.
ஓ நமச்சிவாய நமக. ஓ நமோ நமக. ஓ நமச்சிவாய. ஓ நமோ. ஓ நமச்சிவாய. ஓம் சிவாய நமக. ஓ நமோ நமச்சிவாயம்.
வாசா என்னை காத்து வாசா.
வாழ்ந்திருப்பீர்கள்.
எல்லாமே இழந்த பின்பு இந்த பார்வையை கொடுக்க நீங்க பறந்தோடி வந்துட்டீங்க சாமி.
அம்மா
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்த காட்டுக்குள்ளே அலைந்து திரிந்த எங்களை யாரோ ஒரு அசுரன் யாருன்னே எங்களுக்கு தெரியல, எங்களை பார்வையை பிடிங்கிட்டு என்
கேளுங்கள்.
எங்க மகளையும்
பச்சை குழந்தைய மலையாட்டம் கொண்டுட்டு போயிட்டான். அவனை பழி வாங்கவே முடியாதா?
ஏன் முடியாது? நிச்சயமாக முடியும்.
அப்படியா?
அவனை பழி வாங்க முடியும்.
எப்படி சுவாமி?
எப்படி சாமி பழி வாங்க முடியும்?
ஏன் முடியாது? அவன் எங்க இருந்தாலும் சரி, உன்னுடைய சக்தினால் நிச்சயமாக உன் தங்கையை கொன்றவனை நீ பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
சிவபெருமானே, இந்த சின்னஞ்சிறு பாலனாக இருக்கும் எனக்கு உங்களுடைய அருளை தந்து என்னுடைய அருளாலே அவனை பழி வாங்கலாமா?
உன்னால் முடியும், நிச்சயமா முடியும்.
ஆகட்டும் சுவாமி.
ஆமாடி தங்கா, ஒரு பிள்ளைய நான் கொலையா பெத்துட்டு அவனால் நாங்க பட்ட வேதனை இவ்வளவு தூரம் நாங்க வந்துட்டோம்.
அம்மா சுவாமி.
நீயும் கொலையா இருந்துட்டீன்னா இந்த உலகத்துல வாழவே முடியாது சாமி.
ஆமா
உண்மையிலேயே இந்த தாய்க்கு நீ பிள்ளைய பிறந்தது வீர உண்மை இருந்தால் என் பிள்ளைய பழி வாங்கி அந்த அயோக்கியனை ஆதிசிவனுடைய கிருபையால் அவனை பழி வாங்கிட்டு தான் என்கிட்ட வரணும்.
பலி வாங்கிப்பா,
இல்லைன்னா நீமே செத்து போயிரு. நான் எனக்கு பிள்ளையே இல்லைன்னா போகட்டும்.
ஆகட்டும் தாயே.
நீங்கள் சற்று அந்த இருங்கள், பிறகு உங்கள் மகன் சந்திப்பார்.
மலையாட்டு என் புள்ள மடிந்து கிடக்கிற அவளுக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்கு செஞ்சுட்டு அப்புறமே போறேன்.
ஆகட்டுமா, செய்யுங்கள்.
அம்மா, அது மட்டுமில்லை, ஆசையோடு தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது தங்கை கேட்டால் பாசத்தோடு பச்சை பச்சை நிற பட்டு புடவை, அந்த பட்டு புடவை
என்ன இதை கேட்கதாம்மா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நீ எதையோ பண்ணி போப்பா, மறைமுகமா எதையோ ஒண்ணு செஞ்சுட்டு போ.
அம்மா என் தங்கை உயிருடன் இருக்கும் பொழுது கட்டி அழகு பார்க்கலாம் என்று ஆசையோடு வந்தேன். அதுதான் முடியல. தங்கை மாண்ட பின்னால
என்னம்மா செய்யலாம்?
தங்கா, நான் உன்னை இன்னைக்குத்தான். ஐயோ தங்கா, என் தங்கையால உன்னை பார்த்த முகம் வேற என்னைக்குத்தான் என் தங்கையால உன்னை பாப்பனம்மா. ஐயோ தங்கா, ஐயோ என் சாமி, ஐயோ தங்கா, ஐயோ சாமி.
பையனுக்கு மாத்தி தூக்கிட்டு போயிடாத, கோயிலில் பொக்க போன தூக்குற மாதிரி நல்லா பார்த்து உன் பையனா? ரைட்டா, உங்க பையனா மூஞ்சி ஒரே மாதிரியே தான் இருக்குது.
இதோ என்னுடைய தங்கையை சந்தன கட்டை குங்கும கட்டை வைத்து இங்கேயே தகனம் செய்கிறேன்.
இன்ன வரைக்கும் பையனை கண்டுக்கவே இல்லைக்கா.